வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கி அருட்பெருஞ்சோதி. ஜோதிட நேயர்கள், அன்பர்கள், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் உரித்தாக. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருமணம் ஏன் தாமதமாகுது அப்படிங்கிறதுக்கான ஜோதிட விதியை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ திருமணம் என்பது மனிதனுக்கு ரொம்ப அவசியமான தேவை, ஒரு ஒரு படிநிலை. அதுதான் மனிதன் முழு மனிதனாகிறான் அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது முக்கியமான தேவையாகுது. அவர் சமுதாயத்தில் பங்கு கொள்வதற்கு திருமணம் அப்படிங்கிற கட்டாயத்தை கண்டிப்பாக இருக்குது. அந்த சடங்கு கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமாகுது. ஆனால் இந்த காலகட்டம் திருமணத்துக்கு ஏற்றதாக இல்லை. பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல, மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கல, திருமணமான பிறகு டைவர்ஸு, அப்புறம் ரெண்டாவது திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நம்ம ஜோதிடரை நானும் நிறைய பார்க்குறேன், நீங்களும் சமுதாயத்தில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ இதுக்கு மற்ற விஷயங்களுக்கான காரணங்களை விட திருமணத்துக்கு தாமதம் ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சில விஷயங்களை, ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டோன்னா நல்லா இருக்குன்னு பார்க்குறேன். இப்போ பொதுவாக ஜோதிட விதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஏழாம் இடம் தான் கலஸ்திரஸ்தானம். அதாவது கணவனுக்கு மனைவி அல்லது மனைவிக்கு கணவன் அமையக்கூடிய அந்த இடம். ஸோ இதில் வந்து எப்படின்னா, ஏழாம் இடத்தை சனி பகவான் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக திருமணம் தாமதமாகும். லக்னத்தில் சனி இருந்தாலே அதாவது நரைச்ச முடியோடு தான் அந்த அந்த ஜாதகர் அல்லது ஜாதகி மணமேடையில் இருப்பார், திருமணம் தாமதமாகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விதி தான் இது. ஸோ எந்த வகையிலாவது சனி பகவான் ஏழாம் இடத்தை தொடர்பு கொண்டால் திருமணம் தாமதமாகும். ஆண்னா முப்பத்தி ரெண்டு வயசாகும், பெண்ணா இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிரும் அப்படிங்கிறது விதி. அப்படி ஆறுறது கூட நல்லது தான் அப்படிங்கிறது தான். செவ்வாய் சனி சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலும் பொதுவாக வந்து திருமணம் தாமதமாகிரும் அப்படிங்கிறது விதி உண்டு. இதில் நாலாம் இடத்துடைய தசாபுத்தி நடந்தாலும் திருமணம் அது வந்து மறு திருமணத்துக்கான அந்த பாவகமாக அது இருக்கிறனால நாலாம் இடம் அந்த தசாபுத்தி தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக திருமணம் தாமதத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இதுக்கு இதெல்லாம் இதற்கெல்லாம் மேலே இப்போ சனி பகவான் ஏழாம் இடத்தை எந்த வகையில் தொடர்பு கொண்டாலும் திருமணம் தாமதம் சொன்னோம். இதில் இதுக்கு மேலே என்ன அப்படின்னா, ஜோதிடத்தில் லக்னம் அப்படிங்கிற பாவகம், ஏழாம் இடம் அப்படிங்கிற அந்த கலஸ்திரஸ்தானம், பதினொன்று அப்படிங்கிற லாபஸ்தானம், ஒன்று ஏழு பதினொன்று தொடர்பு ஏதாவது ஒரு வகையில் லிங்க் ஆகிருக்கு ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் தாமதமாகும். எங் எந்த ஜாதகத்திலையும் திருமணம் இல்லை அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்காது. ஒரு ஜாதகம் என்பது மனிதனுடைய கொடுப்பினையை சொல்லுவது, அது அனுபவிக்கிறது அனுபவிக்காது அவருடைய முயற்சியை பொறுத்தது தான். ஸோ திருமணம் இல்லை அப்படிங்கிறது எந்த ஜாதகத்திலையும் இல்லை. ஆனால் இந்த ஒன்று ஏழு பதினொன்று தொடர்பு ஏதாவது ஒரு வகையில் அந்த அந்த ஜாதகத்தில் இருந்தால், பாவக தொடர்பு இருந்தாலே திருமணத்தில் தாமதம் ஏற்படும், பெரிய தாமதம், திருமணமே இல்லைங்கிற சூழல் ஏற்படும். இதில் சனி பகவானும் அந்த ஏழாம் இடத்தை தொடர்பு கொண்டார்னு வச்சுக்கோங்க. அந்த ஒன்று ஏழு பதினொன்னோட சனி பகவானும் ஏழாம் இடத்தை தொடர்பு கொண்டுட்டா இன்னும் தாமதம், பொண்ணே கிடைக்காது, திருமணமே ஆக முடியாத சூழலையெல்லாம் ஏற்படுத்தலாம். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ பொண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பொண்ணும் நிறைய படிச்சிருக்காங்க, நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்காங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மனைவி கிடைக்கலனோ அல்லது கணவன் கிடைக்கலனோ இவங்க தாமதப்படுத்தக்கூடாது. அதுதான் பரிகாரம். மற்ற கிரக பரிகாரங்கள் வேறு, தசாபதிக்கான பரிகாரங்கள் ஜோதிடர்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துட்டாவே, எதிர்பார்ப்பை விட்டுட்டு திருமணம் பண்ணால் கண்டிப்பாக திருமணம் டக்குன்னு நடந்துடும். இல்லை ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் அந்த எதிர்பார்ப்புக்கேற்ற ஒரு ஒருத்தர் இருக்கார் வச்சுங்க, அவருடைய லக்னம் மகர லக்னம், லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அங்கேயே இருக்கார், அவர் ஏழாம் இடத்தை தொடர்பு கொண்டார். சரியா? இப்போது பதினோராம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கார். புரியுதா? லக்ன லக்னம் மகர லக்னம், லக்ன லக்ன லக்னத்தில் சனி பகவான். சரியா? ஒன்றாம் அதிபதி ஏழை பார்த்துட்டாரு. ஸோ அவருடைய லக்னத்துக்கு மகர லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியான செவ்வாயும் ஏழாம் இடத்துல. ஸோ இதில் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு பதினொன்று ரொம்ப எளிதாக அதில் இருக்குது. ஒன்று ஏழு பதினொன்று. இப்போ இந்த இத்தகைய ஜாதகர் இது வரைக்கும் திருமணமாகாமல் கஷ்டப்படுறார், பொண்ணு கிடைக்கல. காரணம், இவர் எதிர்பார்ப்ப எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு கிடைக்கலன்னு லேட் பண்ணார். இப்போது அந்த பொண்ணு அப்படிங்கிற அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நிறைய எதிர்பார்க்குறாங்க. அப்போ எதிர்பார்க்குற என்ன செய்கிறாங்க, இவருக்கு வீடு இல்லை, வீடு கட்டுறாரு, உடனே அந்த வீடை பற்றி கவலைப்படல, அப்போ டிகிரி படிக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டிகிரி போட்டிருக்காரு இப்போ தான். ஸோ இப்படி இவர் எப்போல்லாம் அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டே வராரோ அப்போ எதிர்ப்பாளர் அடுத்தவங்க ஆப்போசிட்டில் அந்த பொண்ணோ மாப்பிள்ளையோ அதை விட கூடுதலாக ஒரு எதிர்பார்ப்பை சொல்லுவாங்க. இப்படி போயிட்டே இருக்கும். அதனால் இந்த ஒன்று ஏழு பதினொன்று அதுக்கு சனி தொடர்புட்டாலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் டக்குன்னு உடனே கிடைச்ச உடனே கல்யாணம் பண்ணிடுறது. அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனைகள் அப்புறம் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது சரியாக பொருத்தம் பார்த்து சேர்த்தா போதுமானது. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டாவே கண்டிப்பாக திருமணம் நடந்துடும் அப்படிங்கிறது தான் இதில் நான் சொல்ல வர்றது. அதில் கொஞ்சம் ச அதில் கொஞ்சம் சரியாக இருந்துக்கிட்டால் நமக்கு வாழ்க்கையில் ஈஸியாக திருமணம் நடந்துடும். ஸோ எதிர்பார்ப்புகள் பொதுவாகவே குறைச்சிக்கணும். அதே மாதிரி அந்த ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல வந்து பாதகம் தொடர்பட்டால் டக்குன்னு பொண்ணமையும். உடனே ஏழாம் இடம் பாதகம் தொடர்பட்டால் உடனே பொண்ணமையும். பொண்ணு அமையும் போது உடனே நம்ம ஓகேன்னு சொல்லிடணும். இல்லை இழுத்தோம்னா ரொம்ப தாமதமாயிரும். ஸோ திதிசூன்யம் பாதகம் ரெண்டுமே ஏழாம் இடம் தொடர்பட்டால் பொண்ணே கிடைக்காது, திருமணமே ஆகாத சூழல் அல்லது திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற சூழல்லாம் அமைஞ்சிரும். ஸோ இதெல்லாம் கணக்கில் கொண்டு நம்ம வந்து பொதுவாக இப்போ நான் சொல்கிறது பரிகாரம் அப்படின்னாவே எதிர்பார்ப்பு வேணாம். நமக்கு ஏற்ற பொண்ணு ஒரு ஜாதகம் கிடைக்கிது அப்படின்னா டக்குன்னு ஜாதகத்தை பார்க்க வேண்டியது. பார்த்து ஜாதகம் எல்லா பொருத்தங்களும், அதாவது நட்சத்திர பொருத்தம் பத்து பொருத்தம் அதையும் பார்க்கணும். அது கூட உள்ள ஜாதக பொருத்தங்கள், உள்ள பாவக பொருத்தங்கள், அந்த திசா திசாபதி பொருத்தங்கள் எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு நவாம்சத்தையும் பார்த்துட்டு அது சரி அப்படின்னா கல்யாணம் பண்ணிடணும். வேறு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் திருமணம் பண்ணால் உடனே நடந்துடும். இதுதான் இன்றைக்கி நான் சொல்கிற பரிகாரம். அதனால் இனிமேல் இதை பார்த்தாவது இனியாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உடனே பொண்ணு மாப்பிள்ளை அந்த பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் உங்கள் பிள்ளைங்களுக்கு கூடி வரும் அப்படிங்கிறதான் உண்மை.
இதை பார்த்து சிந்திச்சு அதுபடி செயல்படுங்க. ஒன்று ஏழு பதினொன்று தொடர்பு இருந்தால் திருமணம் தாமதம், அதுக்கு சனி பகவானுடைய தொடர்பு இன்னும் தாமதம், தடை அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கான விஷயங்களை தேடுங்க. நன்றி, வணக்கம்.